எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 3, நிறுத்தல் அளவைகளில் பெருக்கல். இந்த செயல்பாடானது 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. அப்பொழுது 4ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு முந்தைய நாள் செயல்பாடுகளை நினைவுபடுத்தி பாடநூல் மற்றும் பயிற்சி நூல் பயிற்சிகளை செய்ய வைக்கணும். நுழையும் முன் 10 கிலோ பஞ்சு மற்றும் 10 கிலோ இரும்பு இவற்றை 3 சக்கர வண்டியில் ஏற்றும் பொழுது எதன் எடை குறைவாக இருக்கும் என்பன போன்ற வாழ்வியல் கணக்குகளை கேட்டு சிந்தித்து விடையளிக்கும் வகையில் நுழையும் முன் பகுதியானது அமைக்கப்பட்டிருக்கு.
கற்றலின் தருணம். இந்த செயல்பாட்டுல 5ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டும் ஈடுபடுவாங்க. மாணவர்களை 2 குழுக்களாக பிரித்து ஒரு குழுவினரை விற்பனையாளராகவும் மற்றொரு குழுவினரை வாங்குபவர்களாகவும் செயல்படச் செய்யணும். இந்த செயல்பாட்டிற்கு தாங்கள் செயல் திட்டமாக செய்து வந்த மளிகைப் பொருள்களின் பட்டியலிலிருந்து முதல் குழுவினர் ஆளுக்கு ஒரு பொருளை தேர்ந்தெடுத்து எத்தனை வாரத்திற்கு தேவை என்பதை கூறி கணக்கிட்டு அதற்கான விடையை கூறணும். எடுத்துக்காட்டா, முதல் குழுவில் உள்ள ஒரு மாணவர் அரிசியை தேர்ந்தெடுத்து 3 வாரத்திற்கு வேண்டும் என்று கூறினார் எனில், அவர் அரிசியின் அளவான 7 கிலோகிராம் 400 கிராம் என்பதை 3ஆல் பெருக்கி அதற்கான விடையை இரண்டாம் குழுவினரிடம் கூறணும். அவர் கூறிய விடை சரியெனில் அவர் கேட்கும் பொருளை இரண்டாம் குழுவினர் கொடுக்கணும். விடையை கண்டறிவதில் உதவி தேவைப்படும் மாணவர்களுக்கு ஆசிரியர் வழிகாட்டணும். இவ்வாறாக குழு மாற்றி விளையாட்டத் தொடரணும்.